இலங்கையின் பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் எந்த விதமான குளறுபடியும் எந்த விதமான பிரச்சனை இல்லாம மிக சுமூகமாக நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. வரலாற்றிலேயே இப்படியாக நடைபெற்ற ஒரு தேர்தல் என்று சொன்னால் இதுவாக மட்டும்தான் காணப்பட முடியும். குறிப்பாக அந்த அளவுக்கு வாக்களித்தோமா, வீட்டுக்கு சென்றோமா, தேர்தல் முடிவுகள் வந்ததா, நாங்கள் பார்த்து ரசித்தோமா என்பதாக மக்கள் மிக அமைதியான முறையில வந்து இந்த தேர்தலை வந்து கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் வாக்களித்து விட்டு நிம்மதி பெருமூச்சோடு காணப்படுகின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற இலங்கையுடைய அத்தனை தேர்தல்களை பொறுத்தவரையில் ஒரு வித்தியாசமான ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டது. தேர்தல் முடிந்த உடனே வீட்டுக்கு ஓடி போயிட்டு ஒளிந்து கொள்வார்கள், கேபி போடுவாங்க, அதை பாத்தீங்கன்னா அந்த பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும், கடைகள்லாம் மூடிவிடுவார்கள். மூன்று நான்கு நாட்களுக்கு அப்படியா நிலைதான் தொடரும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மேலைத்தேய நாடுகளை விட மிகச் சிறப்பாக மிக அழகா நேர்த்தியா ஒரு தேர்தல் நடந்ததுக்கான அடையாளமே தெரியாத வகையில ஒரு ஜனநாயக கடமை மாத்திரம் நாங்கள் ஆற்றிருக்க வேண்டிய திருப்தியோடு இலங்கையில ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த ஆட்சி மாற்றம் தொடரும் பட்சத்தில் இலங்கை மேலைத்தேய நாடுகளுக்கு சவால் விடக்கூடிய வகையில பல அதிரடியான மாற்றங்களை இந்த தேசிய மக்கள் சக்தியும் மற்றும் அதனுடைய தலைவர் மற்றும் புதிதாக தெரிவாயிருக்கக்கூடிய உறுப்பினர்கள் செய்வார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கிட்டத்தட்ட தேர்தல் குறிப்பாக தேர்தல் மூலமாக மாத்திரம் நூற்றி நாற்பத்தி ஒரு ஆசனங்களை பெற்று அறுதி பெரும்பான்மை நிரூபித்திருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி. இந்த விஷயமானது இலங்கை வரலாற்றிலேயே புத்தம் புதிய வரலாற்று ரீதியான ஒரு வெற்றி பதிவு என்பதாகத்தான் சொல்ல வேண்டும். இது மிகச்சிறந்த ஒரு மைல்கல்லும் கூட.
இலங்கை தேர்தல் வரலாற்றிலேயே அதி கூடியதான விருப்பு வாக்கினை பெற்றிருக்கின்றார் vijitha herath அவர்கள். இதற்கு முன்பாக ஹரிணி அமரசூரிய என்பதாகத்தான் கூறப்பட்டது. தற்பொழுது கிடைக்கப்பட்ட செய்தியின் பிரகாரம் மொத்தமாக அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்று முதலிடத்திலே வைக்கின்றார் vijitha herath அவர்கள். அவர்கள் பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையானது ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து வாக்குகள். இரண்டாவதாக இலங்கை தேர்தல் வரலாற்றில் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை ஹரிணி அமரசூரிய அவர்கள் பெற்றுள்ளார்கள். ராஜபக்ஷ அவர்கள் பெற்றிருக்கின்றார். அவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே மொத்தமாக ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தில் காணப்படுகின்றார். இந்த பட்டியலிலே மூன்றாவது இடத்தில் காணப்படுகின்றார் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் வேட்பாளராக போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். அவர்கள் பெற்றுக்கொண்ட மொத்த விருப்ப வாக்குகளின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு. நடந்து முடிந்துள்ள பத்தாவது பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு மாவட்டத்தினை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் அறுதி பெரும்பான்மையினை பெற்றிருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி. அந்த வகையில் மொத்தமாக நாடளாவிய ரீதியில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை அறுபத்தெட்டு லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு. பெற்றுக்கொண்ட மொத்த ஆசனங்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்ததாக இரண்டாவது இடத்தில் காணப்படுவது தேசிய மக்கள் சக்தி. அவர்கள் பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு. அந்த வகையில் பெற்றுக்கொண்ட மொத்த ஆசனங்களானது நாற்பது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் சாணக்கியனை அதிகமாக நம்பி போட்டியிட்ட மட்டக்களப்பில் அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்ட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு, மொத்த ஆசனங்களின் எண்ணிக்கை எட்டு. அதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்தில் காணப்படுவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் தலைமையில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து எண்ணூற்று முப்பத்தைந்து. அவர்கள் பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை, மொத்த ஆசனங்களின் எண்ணிக்கை ஐந்து. அடுத்ததாக ஐந்தாவது மற்றும் ஆறாவது இடத்தில் காணப்படுவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி. இரண்டு கட்சிகளும் தலா மூன்று ஆசனங்களை பெற்றுள்ளன. நடந்து முடிந்த பத்தாவது பாராளுமன்ற தேர்தலில் அதி பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று இலங்கை வரலாற்றில் சாதனை படைத்த இந்த விடயத்தினை மிகவும் மகிழ்ச்சியாக அமைதியாக கொண்டாடி வருகின்றார்கள் இலங்கை மக்கள். அதற்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதிவிட்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது நடந்து முடிந்துள்ள இந்த பத்தாவது பாராளுமன்ற தேர்தலானது பல படிப்பினைகளையும் பல வரலாற்று ரீதியான முக்கியமான விடயங்களையும் நாட்டு மக்களுக்கும் உலகத்துக்கும் எடுத்து எம்பியுள்ளது. அந்த வகையில் கடந்த காலங்களில் இலங்கையிலுடைய மக்களுடைய வாழ்வையும் அவருடைய சொத்துக்களையும் அவருடைய வாழ்க்கையுடைய மிக முக்கியமான தருணங்களையும் அளித்த பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த உறுப்புரிமை இழக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த செய்தியானது அடுத்து வரக்கூடிய புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, புதிதாக பதவியேற்கப் போகின்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அந்த அரசாங்கத்திற்கும் மிகப்பெரிய ஒரு பாடத்தையும் மிகப்பெரிய ஒரு விளக்கத்தையும் அளித்திருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும் பொழுது இலங்கையுடைய இந்த நிலை தொடருமாக இருந்தால் வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை மீட்க முடியாது என்பது அனைத்து மக்களும் நன்காகவே அறிந்திருந்த நிமித்தம்தான் மிகவும் சிந்தித்து செயலாற்றி இப்படியான ஒரு மாற்றத்தை இலங்கையில் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த மாற்றம் தொடர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்துக்கொண்ட அவர்கள் கூறிய அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றும் பொருட்டுதான் அவருடைய வெற்றியும் அதே நேரத்தில் மக்கள் அவர்களுக்கு வழங்கிய ஆணையினுடைய முக்கியமான தருணங்களும் காத்திருக்கின்றன. எனவே அவர்கள் கூறிய அத்தனை வாக்குறுதிகளையும் அதே நேரத்தில் நிறைய திருடர்களை கைது செய்வதாகவும் வெளிநாட்டுகளில் பதுக்கப்பட்டுள்ள நிறைய சொத்துக்களை மீளம் கொண்டு வருவதாகவும் வாக்களித்திருக்கின்றார்கள். அப்படியான விடயங்கள் வாக்குறுதியில் நிறைவேற்றப்பட்டால் நிச்சயமாக இலங்கை நாடு மீண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு முன்பு இருந்தது போன்ற ஒரு நிலை உருவாகும். அதைதான் மக்களும் அந்த மாற்றத்தை விரும்பியிருக்கின்றார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே புதிதாக புதிதாக பார்லிமன்றத்துக்கு செல்ல உள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.